இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ ஏயோட ரிசல்ட்டு. இதோட எக்ஸாம் வந்து எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடந்துச்சு. அதோட ரிசல்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். இதில் ரிமார்க்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, deemed not fit for valuation அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் புக்கு எவால்யூஷன் பண்ணுறதுக்கு not fit, அதாவது தகுதியற்றது அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன காரணத்தினால உங்கள் ஆன்சர் புக்லெட்டை கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்த மார்க்கில் கம்மி பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க. என்னென்ன காரணத்தினால பண்ணுவாங்க அதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் negative marks உண்டா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல உங்கள் ஆன்சர் ஷீட்டு இன்வேலிட் ஆகும் எப்போ அப்படிங்கிறத பார்க்கலாம். கீழ்கண்ட காரணங்களால் ஓஎம்ஆர் விடைத்தாள் செல்லாதாக்கப்படும். முதல் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கருமை நிற மையுடைய பந்து முனை பேனா தவிர மற்ற நிற மையுடைய பேனாவை பயன்படுத்துவது. இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நார்மலாக எல்லாருமே என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பிளாக் பால் பாயிண்ட் பேனா தான் யூஸ் பண்ணுவீங்க. அதனால மேக்சிமம் இதில் தப்பு நடக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது பாயிண்ட், தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள் குறியீடுகள் மேற்கொள்வது. இந்த தப்பு நடக்க சில பேருக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா உங்கள் ஆன்சர் புக்லெட்டில் உங்கள் பேனாவை தவறுதலாக எங்கேயாவது வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு சின்ன மார்க் விழுந்தா கூட ஆன்சர் கரெக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த சிஸ்டம் கரெக்ட் பண்ணாது. அதனால் பேனாவை தயவு செய்து உங்கள் ஃப்ரண்ட் பேஜில் எங்கேயுமே வச்சிடாதீங்க. மூணாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓஎம்ஆர் விடைத்தாள் பக்கம் ஒன்னில் அதற்குரிய இடத்தில் தேர்வர் கையொப்பமிடவில்லை எனில், அதாவது ஆன்சர் புக்லெட்டில் ஃபர்ஸ்ட் பேஜில் நீங்கள் சைன் பண்ணியிருக்கணும். ஆனால் இது சைன் பண்ணாமல் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் கம்மி தான். ஆனால் சில பேர் பதட்டத்தில் சைன் பண்ண மறந்துடுவீங்க. அடுத்த பாயிண்ட், நாலாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள வினா தொகுப்பு எண்ணினை ஓஎம்ஆர் விடைத்தாளில் சரியாக கருமையாக்காமல் இருத்தல். இதுலேயே ரெண்டு பாயிண்ட் இருக்கு. முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்க கொஸ்டின் புக்லெட்டில் உள்ள நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நம்பரை நீங்க கரெக்டாக அதில் என்டர் பண்ணணும். இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட்டு, சரியாக கருமையாக்காமல் இருத்தல். அதாவது நீங்கள் ஷேடோ பண்ணும்போது கரெக்டாக பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த புக்லெட்டை கரெக்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஆன்சரை ஷேடோ பண்ணும்போது சரியாக பண்ணலை அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு மார்க் தர மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இங்கே வந்து நம்பரை கரெக்டாக எழுதலை அப்படின்னா உங்கள் புக்லெட்டை, ஆன்சர் புக்லெட்டை கரெக்ட் பண்ண மாட்டாங்க. அடுத்தது மார்க்கு கம்மி பண்ணுவாங்களா, அதை பற்றி பார்க்கலாம்.
கீழ்கண்ட ஒவ்வொரு காரணங்களுக்காகவும் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்களிலிருந்து பாயிண்ட் ஃபைவ் மதிப்பெண் குறைக்கப்படும். அதாவது பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து கம்மி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னு பார்க்கலாம். விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காதிருத்தல், அதாவது வட்டம் காலியாக விடப்பட்டால். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு ஆன்சருக்கு நீங்கள் ஷேடோ பண்ணாமல் காலியாக விட்டுருந்தீங்க அப்படின்னா அதுக்காக பாயிண்ட் ஃபைவ் மார்க், டோட்டல் மார்க்லேருந்து பாயிண்ட் ஃபைவ் மார்க் கம்மி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் கிளியராக இல்லை. ஒரு கொஸ்டினுக்கு மட்டும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா, இல்லை ஒரு பத்து நீங்கள் ஷேடோ பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா அந்த பத்து பாயிண்ட் ஃபைவ் மார்க் கம்மி பண்ணுவாங்களா, அதை பற்றி அவங்க கிளியராக சொல்லலை. அடுத்தது, பக்கம் ஒன்றில் இடது கை பெருவிரல் ரேகை பதிய வேண்டிய இடத்தில் பதியாதிருத்தல். அதாவது பேஜ் ஒன்றில் உங்கள் இடது கை பெருவிரல் ரேகை வந்து நீங்கள் பதியாமல் இருந்தீங்கன்னா அதுக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க் கம்மி பண்ணுவாங்க. பட்டை குறியீடு ஓஎம்ஆர் விடைத்தாளில் அச்சிடப்பட்ட ஓஎம்ஆர் தட குறியீடை சேதப்படுத்தக்கூடாது. இதில் ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ஒன்று பார்கோடு, இன்னொன்று ஓஎம்ஆர் ட்ராக்கு. பார்கோடுங்கிறது இப்போ நீங்கள் பார்க்குறது பார்கோடு. அடுத்தது ஓஎம்ஆர் ட்ராக்குங்கிறது இதுதான் அந்த ஓஎம்ஆர் ட்ராக்கு. இது ரெண்டையும் டேமேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. டேமேஜ் மீன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் பேனாவில் அதில் ஏதாவது மார்க் பண்ணிடாதீங்க, பண்ணிங்கன்னா உங்கள் ஆன்சர் ஷீட்டை அவங்க கரெக்ட் பண்ண மாட்டாங்க. அடுத்தது விடைக்கான வட்டத்தை கருமையாக்குதல், அதாவது எப்படி ஷேடோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் சரியான முறைன்னு சொல்லி ஷேடோ பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன ஷேப்பில் அப்படி இருக்குன்னா பபுள் ஷேப்பில் இருக்கும் பார்த்தீங்களா, இதுதான் கரெக்டான மெத்தடு. இதில் தவறான முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று டிக் மார்க் பண்ணுறது, இன்னொன்று இன்டு மார்க் பண்ணுறது. அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஷேடோ பண்ணக்கூடாது, பபுள் ஷேப்பில் தான் பண்ணணும், ரவுண்ட் ஷேப்பில் பண்ணக்கூடாது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவீங்க, அந்த ரவுண்டுக்கு மேலேயே இன்னொரு ரவுண்டு போடுவீங்க, அந்த மாதிரியும் போடக்கூடாது. இந்த மாதிரி தவறான மெத்தடில் நீங்கள் ஷேடோ பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆன்சருக்கு மார்க் கொடுக்க மாட்டாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரநூறு வினாக்களுக்கும் அது தொடர்பான விடைக்குரிய வட்டத்தை கருமையாக்கி விட்டீர்களா அப்படின்னு கேட்டு அதுக்கு எஸ் நோ ரெண்டு காலம் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு பாக்ஸில் நீங்கள் ஆம் மட்டும் எஸ்ன்னு மட்டும் கொடுங்க. நீங்கள் நோன்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் எத்தனை ஷேடோ பண்ணலை அப்படிங்கன்னா அடுத்த பாக்ஸில் நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு மார்க்கு கம்மி பண்ணுவாங்க. எவ்வளவு கம்மி பண்ணுறதுன்னு கிளியராக கொடுக்கல. ஏன்னா பாயிண்ட் ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. அது ஒரு கொஸ்டினுக்கா இல்லை மற்ற கொஸ்டின் அது மாதிரி ஷேடோ பண்ணாமல் இருந்தால் அதுக்கும் மார்க் கம்மி பண்ணுவாங்களா அப்படின்னு கிளியராக கொடுக்கல. அதனால் நீங்கள் எதையுமே பிளாங்காக விடாதீங்க. எல்லா கொஸ்டினுக்குமே ஏதோ ஒரு ஆன்சரை ஷேடோ பண்ணிவிடுங்க.
குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் எந்த கொஸ்டினுக்குமே negative marks கிடையாது. அதனால நீங்கள் தைரியமாக ஷேடோ பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இடது கை பெருவிரல் ரேகை பதியவில்லை எனில் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்களிலிருந்து பாயிண்ட் ஃபைவ் மதிப்பெண் குறைக்கப்படும். இது ஆல்ரெடி சொன்னது தான் இது. இப்போ ஃபைனலாக என்னென்ன பாயிண்ட் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய கொஸ்டின் புக்லெட் நம்பரை ஆன்சர் ஷீட்டில் எழுதும்போது பக்காவாக ஷேடோ பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை கரெக்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்கோடையும் அந்த ஓஎம்ஆர் ட்ராக்கையும் எக்காரணம் கொண்டு டேமேஜ் பண்ணாதீங்க. அடுத்தது எந்த கொஸ்டினுக்குமே ஆன்சர் பண்ண மறந்துடாதீங்க, எல்லாத்தையுமே ஷேடோ பண்ணிவிடுங்க. உங்கள் சைனும் ரேகையும் கம்பல்சரி.